திருவண்ணாமலை உச்சியில் மகா தீபம் ஏற்ற 35 லட்சம் மதிப்பில் 4500 கிலோ அக்மார்க் நெய்யை கோவில் நிர்வாகம் வழங்கியுள்ளது. திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் உலக பிரசித்தி பெற்ற நிகழ்வாகும். தொடர்ந்து 10 நாட்கள் நடைபெறும் இந்த விழாவின் முக்கிய நாளான டிசம்பர் 3ஆம் தேதி அதிகாலை அண்ணாமலையார் கருவறை முன்பு 4 மணிக்கு பரணி தீபமும், மாலை 2668 அடி உயரம் கொண்ட தீபமலையின் மீது 6 மணிக்கு மகா தீபமும் ஏற்றப்பட உள்ளது. அப்படி ஏற்றப்படும் அந்த மகா தீபம் தொடர்ந்து 11 நாட்களுக்கு அண்ணாமலையார் ஜோதி பிழம்பாய் பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். இதற்காக மகா தீப கொப்பரையில் 4500 கிலோ நெய் மற்றும் 1500 மீட்டர் காடா துணி திரியாக பயன்படுத்தப்பட உள்ளது. மகா தீபத்திற்கு நெய் காணிக்கை செலுத்த வரும் பக்தர்களுக்கு ஏதுவாக அண்ணாமலையார் திருக்கோவிலின் ராஜகோபுரம் அருகே நெய் காணிக்கை விற்பனையகம் தொடங்கப்பட்டுள்ளது. அத்துடன் நேர்த்திக்கடன் செலுத்தும் பக்தர்கள் நெய் குடத்தை காணிக்கையாக அளித்து வருகின்றனர். மேலும் நெய் காணிக்கை பணமாக செலுத்த பக்தர்களின் வசதிக்காக 1 கிலோ நெய் ரூபாய் 250, அரை கிலோ நெய் ரூபாய் 150, கால் கிலோ நெய் ரூபாய் 80 என ரொக்கமாகவும் காணிக்கை பெறப்பட்டு வருகிறது. அதேபோல திருவண்ணாமலை மாவட்ட ஆவின் நிறுவனத்திடமிருந்து 35 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 4500 கிலோ அக்மார்க் நெய்யை கோவில் நிர்வாகம் கொள்முதல் செய்து வைத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.